திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்மளோட ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக நிறைய ஜோதிட தகவல்கள் அப்படிங்கிற இதில் வந்து நாமயோகத்தோட சூட்சமங்கள் அப்படிங்கிற கேட்டகரி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாமயோகங்களோட சூட்சமங்களில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நாமயோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஜோதிட சூட்சமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரீத்தி நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் சரியில்லை அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை பிரீத்தி நாமயோகத்துல பிறந்து அவங்களுக்கு சந்திரன் தேய்பிரையாகவோ இல்லை சந்திரன் வந்து நல்ல நிலைமையில இல்லாமல் நீச்சம் அடைஞ்சோ ஏதோ ஒரு சம்திங் பிரச்சனைகள் இருந்து அந்த திசை வரும்போது மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாதிரி பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பிரீத்தி நாமயோகத்துல பிறந்து சந்திரன் சரியில்லாம இருந்து சந்திர திசை நடக்கிறவங்க தான் இந்த சகோதர சகோதரிகள் உறவு இருக்கவங்க கூட ஒரு மாதிரி ஆஹ் திருமணம் நோக்கிய ஒரு உறவுக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கே தெரியாம இதெல்லாம் ஈஸியா கவரப்படுற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ரீசெண்டாக வந்து நமக்கு ஒரு மாந்திரிக பிரச்சனைகள் கூட இதனால தான் உருவாச்சு. ஸோ இந்த மாதிரி முக்கியமாக இந்த சூட்சும தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் இதில் கொடுங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.